எச்சரித்த புட்டின், கிரீன்லாந்தை குறிவைக்கும் டிரம்ப். உலகில் உள்ள தீவுகளில் கிரீன்லாந்து மிகப்பெரிய தீவாகும். ஆர்டிக் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல்களுக்கு இடையில் அமைந்துள்ள தீவு ஆகும். உலக நாடுகளின் வரைபடத்தில் எந்த நாட்டுடனோ எந்த கண்டத்துடனோ புவியியல் ரீதியாக ஒட்டும் இல்லாத உறவும் இல்லாத ஒரு தீவு நாடு இது. வட அமெரிக்காவுடன் தொடர்புடைய ஓர் ஆர்டிக் தீவான போதும் வரலாற்று நோக்கிலும் அரசியல் நோக்கிலும் ஐரோப்பாவுடன் தொடர்புடையதாக உள்ளது. இது உலகிலேயே 13வது இடத்தில் உள்ள பெரிய நிலப்பரப்பு ஆகும். ஆனால் இப்பெருநிலத்தில் மொத்தம் 55,984 பேரே வாழ்கின்றனர். இந்த தீவு கடந்த சில நூற்றாண்டுகளாக சின்னஞ்சிறிய ஐரோப்பிய நாடான டென்மார்க் நாட்டின் ஆதிக்கத்தின் கீழ் உள்ளது. உலகிலேயே மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடாக இது கருதப்படுகிறது. இந்த பிரம்மாண்ட தீவின் மீது 150 ஆண்டுகளாக அமெரிக்காவின் ஆர்வம் அதிகமாக உள்ளது. என்ன விலை கொடுத்தேனும் இதை அடைந்தே தீர்வது என்ற ஆசையில் உள்ளது. ஆனால் இது ஐரோப்பிய நாடுகளின் விருப்பத்திற்கு எதிராக உள்ளது. டென்மார்க் இதை விட்டுத்தர விரும்பவில்லை. ஆனால் இந்த தீவின் மீது அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றுள்ள டிரம்புக்கு எப்போதும் தீராத ஆசை உண்டு. அவர் எப்போதெல்லாம் அமெரிக்க அதிபராக வருகிறாரோ அப்போதெல்லாம் அந்த தீவை அடைவதில் அடம் பிடித்து வருகிறார். 2017ஆம் ஆண்டு முதல் 2020 வரை டிரம்ப் அமெரிக்க அதிபராக இருந்தபோது கிரீன்லாந்தை அமெரிக்கா வாங்கி தன்னோடு இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று குரல் கொடுத்தார். இப்போது அமெரிக்கா கிரீன்லாந்தை வாங்க வேண்டும் என்று பேசி வருகிறார். இதனிடையில் டிரம்பின் மகன் டொனால்டு ட்ரம்ப் ஜூனியர் கிரீன்லாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். டிரம்பின் இந்த போக்குக்கு ஐரோப்பிய யூனியனில் உள்ள உறுப்பு நாடான பிரான்ஸ் கடுமையாக எச்சரிக்கை விடுத்தது. இந்நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆதரவாக கிரீன்லாந்து விஷயத்தில் குரல் கொடுக்க தொடங்கியுள்ளார். சென்ற வியாழக்கிழமை மர்மன்ஸ்கில் நடைபெற்ற சர்வதேச ஆர்டிக் மன்றத்தில் புட்டின் பேசினார். அப்போது உலகின் மிகப்பெரிய தீவான கிரீன்லாந்தை சுற்றி நடந்து வரும் பதற்றங்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகளை எச்சரித்துள்ளார். ஏனெனில் அமெரிக்கா நீண்ட காலமாக கிரீன்லாந்தை கைப்பற்றும் விருப்பத்தை தொடர்ந்து கொண்டுள்ளது என்றார். குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் புவிசார் அரசியல் நன்மைகளுக்காக கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என பேசி வருகிறார். சென்ற புதன்கிழமை கூட கிரீன்லாந்து பற்றி பேசினார். அப்போது இது டென்மார்க் உட்பட அனைவருக்கும் பயனளிக்கும் என்றும் இந்த பூமியின் ஒரு பெரிய பகுதியை சரியாக பாதுகாக்க தீவின் மீதான அமெரிக்க இறையாண்மை அவசியம் என்றும் வலியுறுத்தினார். மேலும் ட்ரம்ப் தெரிவிக்கையில், நமக்கு பூமியின் மிக பெரும் பகுதியான இந்த கிரீன்லாந்து நிலம் வேண்டும். ஏன் என்றால் அது இல்லாமல் இந்த பூமியின் ஒரு பெரிய பகுதியை அமெரிக்காவை மட்டுமல்ல எதையும் சரியாக பாதுகாக்க முடியாது. எனவே நாம் அதை பெற வேண்டும். அதை நாம் பெறுவோம் என்று நான் நம்புகிறேன் என்று தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் டிரம்பின் இந்த கருத்துக்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று புட்டின் எச்சரித்தார். மேலும் அமெரிக்கா 150 ஆண்டுகளுக்கும் மேலாக கிரீன்லாந்தை தன்னுடன் இணைக்க விரும்புவதாக குறிப்பிட்டார்.
கிரீன்லாந்தை இணைக்கும் அமெரிக்காவின் திட்டங்கள் அனைவருக்கும் தெரியும். உங்களுக்கு தெரியும், இது முதல் பார்வையில் ஒருவரை ஆச்சரியப்படுத்தக்கூடும். மேலும் இது புதிய அமெரிக்க நிர்வாகத்தின் ஒருவித மேலோட்டமான பேச்சு என்று நம்புவது ஒரு மாபெரும் தவறு என்று புட்டின் எச்சரித்தார். கிரீன்லாந்தை கைப்பற்றும் அமெரிக்க திட்டங்கள் 1860ஆம் ஆண்டிலிருந்தே தொடங்கிவிட்டன என்றும், ஆனால் அந்த நேரத்தில் அவர்களுக்கு அமெரிக்க நாடாளுமன்றத்தின் ஆதரவு கிடைக்கவில்லை என்றும் புட்டின் சுட்டிக்காட்டினார். 1868ஆம் ஆண்டு அமெரிக்காவின் இந்த விலை கொடுத்து நாடு வாங்கும் திட்டம் அமெரிக்க செய்தித்தாள்களில் கேலி செய்யப்பட்டது என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். இது அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஆண்ட்ரூ ஜான்சனின் பைத்தியக்காரத்தனம் என்றும் அவரது கிரீன்லாந்து திட்டங்கள் தோல்வியடைந்தன என்றும் புட்டின் தெரிவித்தார். 1910ஆம் ஆண்டில் அமெரிக்கா, ஜெர்மனி மற்றும் டென்மார்க் ஆகியவை கிரீன்லாந்தை வாங்கும் நிலப்பரிமாற்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நிலைக்கு வந்தன என்றும், இதன் விளைவாக கிரீன்லாந்து அமெரிக்காவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கும் என்றும், இருப்பினும் ஒப்பந்தம் இறுதியில் தோல்வியடைந்தது என்றும் புட்டின் குறிப்பிட்டார். 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலிருந்து 1950கள் வரை கிரீன்லாந்தின் மீது டென்மார்க்கிற்கு முழுமையான அதிகாரம் இருந்தது. நாஜி ஜெர்மனி ஸ்காண்டினேவியா நாட்டை கைப்பற்றியதைத் தொடர்ந்து இரண்டாம் உலகப் போரின் போது அது அமெரிக்காவால் ஆக்கிரமிக்கப்பட்டது. இன்று இந்த தீவு ஒரு அமெரிக்க ராணுவ தளம் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை அமைப்புக்கான வசதிகளை கொண்டுள்ளது. டொனால்டு டிரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்றதிலிருந்து கிரீன்லாந்தை கையகப்படுத்த அமெரிக்கா தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாக தெரிகிறது. சில வாரங்களுக்கு முன்பு டிரம்பின் மகன் டான் ஜூனியர் சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்க தீவுக்கு சென்றார். தற்போது துணைத் தலைவர் ஜே.டி. வான்ஸ், அவரது மனைவி மற்றும் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் ஆகியோரும் கிரீன்லாந்துக்கு பயணம் மேற்கொள்கின்றனர். புவிசார் மூலோபாய மற்றும் ராணுவ காரணங்களுக்காக இந்த பகுதி அமெரிக்காவின் ஒரு பகுதியாக மாற வேண்டும் என்று டிரம்ப் தனது நோக்கங்களை தெளிவுபடுத்தியுள்ளதால் இந்த நடவடிக்கைகள் டென்மார்க் மற்றும் ஐரோப்பாவை பெருமளவில் பயமுறுத்தியுள்ளன. அமெரிக்காவின் ரஷ்ய எதிர்ப்பால் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவை தனிமைப்படுத்தியுள்ள நிலையில் இப்போது அதிலிருந்து மீளும் முயற்சியாக புட்டின் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆதரவாக எச்சரிக்கை விடுத்துள்ளது பரவலாக கவனிக்கப்படுகிறது. சமீபத்திய ஆண்டுகளாக இந்த தீவு மிகவும் சுதந்திரமாகிவிட்டது. 1979ஆம் ஆண்டு அதற்கு தன்னாட்சி வழங்கப்பட்டது. மேலும் ஒரு பொது வாக்கெடுப்பு மூலம் 2009ஆம் ஆண்டில் முழு சுதந்திரம் பெற்றது. இப்போது அமெரிக்காவின் ஆசையால் அதன் சுதந்திரம் பயன்படுத்தப்படுவது மீண்டும் கேள்விக்குறியாக மாறியுள்ளதாக வல்லுநர்கள் தெரிவிப்பது குறிப்பிடத்தக்கது.